இந்த கேப் வந்து நம்ம ஒரு இன்ச்சு வச்சுருக்கனால முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் சேர்த்தோம்னா ஒன்றே முக்கால் இன்ச்சு, அதோட அரை இன்ச்சு is allowance சேர்த்து தான் நம்ம ரெண்டே கால் இன்ச்சு செஸ்ட் லைனில் வச்சுருக்கோம். அந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் எப்படி இன்றைக்கி பிரின்சஸ் கட் வெட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் லைனிங்கை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து இதுக்கு செஸ்ட் அளவும் பஸ்ட் அளவும் எடுத்திருக்கேன். அது வந்து thirty six size chest, thirty eight size bust. இது ரெண்டும் நான் மெஷர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மீதி அளவெல்லாம் மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் வச்சு எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேக் பட்டி அடிக்கிறதுக்கு கால் இன்ச்சில் ஸ்ட்ரைட்டாக ரெண்டு லைன் போட்டுக்கலாம். ப்ளவுஸோட ஹைட் வந்து நம்ம வந்து பேக்கில் வந்து ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்குவோம். பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. அந்த பதிமூன்றரை இன்ச்சு அப்படியே நம்ம லைனிங்கில் வச்சுக்கலாம். கீழே இருக்கிற ஸ்டிச்சிங் அலவன்ஸையும் மேலே இருக்கிற ஸ்டிச்சிங் அலவன்ஸையும் சேர்க்க வேண்டாம். ஷோல்டர் லைனில் ஸ்ட்ரைட்டாக ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. அடுத்து ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் ஒரு ஆறு இன்ச்சு இறக்கிக்கோங்க. ஷோல்டர் வித் வந்து டோட்டலாக ஆறேகால் இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ செஸ்ட் லைனை நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அடுத்து வேஸ்ட் எவ்வளோ இருக்குங்கிறத மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் நம்ம செக் பண்ணிக்கலாம். வேஸ்ட் அளவு செக் பண்ணும்போது ஐ பட்டியை லெஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ஒன்றரை இன்ச்சு இருக்குது. எட்டு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் மட்டும் கம்மியாக நம்ம இதில் வச்சுக்கலாம். ஆம் ஹோல் அளவு எவ்வளோ இருக்குன்றதையும் நம்ம செக் பண்ணிக்குவோம். கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம வந்து செஸ்ட்டு முப்பத்தாறுங்கிறனால நாலில் ஒரு பங்கு ஒம்பது இன்ச்சு வச்சு அதோட அரை இன்ச்சு is allowance சேர்த்து ஒம்பதரை இன்ச்சு வச்சுக்குவோம். வச்சுட்டு சைடில் நம்ம ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். வேஸ்ட் வந்து எட்டு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்கு ஒரு இன்ச்சும் சைடில் ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்குவோம். அடுத்ததாக ஷோல்டர் வித்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்ப்போம். ரெண்டே கால் இன்ச்சு இருக்குது. முக்கால் இன்ச்சு சேர்த்து மூணு இன்ச்சாக மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு பேக்கை வந்து சென்டராக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நெக்குக்கு கீழே உள்ள பீஸை ஃபோல்ட் பண்ணி மடக்கி எடுத்துகிட்டு அதை நம்ம ப்ளவுஸ் பீஸில் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நெக்கோட டீப் கிடச்சிரும். அந்த அளவுக்கு அதை ஸ்கேலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. செஸ்ட் லைனையும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்து நம்ம பெண்ட் ஸ்கேலை வச்சு சைடு மார்க்கு, அதாவது ஒன்றரை இன்ச்சுக்கு ரெண்டு மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த ரெண்டு மார்க்கையும் கோடு போட்டுக்குவோம். அடுத்தது ஆம்ஹோல் கர்வ் ஸ்கேல் எடுத்துகிட்டு ஆம்ஹோல் ரவுண்டையும் நெக் ரவுண்டையும் நம்ம வரைஞ்சிக்கலாம். நெக்கோட ரவுண்டை வரைஞ்சிக்குவோம். நமக்கு வந்து ஆம்ஹோல் வந்து பதினாறு இன்ச்சு இருந்துச்சு, அதில் பாதி அளவு எட்டு இன்ச்சு. அதை வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸை லெஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். தையல் போடுற இடத்துல செக் பண்ணுங்கள். கால் இன்ச்சு கேப்பில் எட்டு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. அடுத்து வேஸ்ட் லைனில் சென்டராக மார்க் பண்ணி அதில் டாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ப்ளவுஸோட ஹைட்டை பொறுத்து டாட் வந்து மூன்றரை இன்ச்சு அல்லது நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. டாட்டோட வித்து வந்து ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி ரெண்டு சைடும் அரை இன்ச்சு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட்டுக்கான கோடை போட்டுக்கோங்க. போட்டுட்டு டாட் லைன்லேருந்து சைடில் வந்து ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் வந்து நம்ம டாட் பிடிச்சிட்டா கீழே உள்ள லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடும், அதுக்காக தான். இப்போ நம்ம பேக் பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் வச்சு நம்ம கட் பண்ணும்போது ஒரு சில அளவு நம்ம பாடியில் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. நான் வந்து இதில் செஸ்ட் அளவையும் பஸ்ட் அளவையும் எடுத்துக்கிட்டே ஏற்கனவே. ஏன்னா அவங்க எந்த அளவு லூஸ் வச்சுருக்காங்க என்னன்னு தெரியாது. சிலவங்க வந்து லூஸே வைக்காமல் விட்டுருவாங்க, ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுஸ்லேயுமே லைட்டாக ஃப்ளாட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து சேஃப் கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாலும் அசிங்கமாக இருக்கும். அதனால் அதை கரெக்டாக இருக்கணுங்கிறக்காக மெஷர்மெண்ட் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பேக் பீஸை கட் பண்ணியாச்சு. சைடு மார்க்கையும் டாட் மார்க்கையும் எடுத்துக்குவோம். அந்த மார்க் பண்ணால் தான் நமக்கு வந்து ரெண்டு டாட்டும் ஒரே லெவலில் வரும். அதே மாதிரி சைடு ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு பாடி அளவு கூடாமல் இருக்கணும். அதனால தான் இந்த மார்க்கையும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட் மார்க் பண்ணும்போது ஒரு இன்ச்சு கேப் விட்டு ஹூக் பட்டி மார்க் பண்ணுங்கள். அந்த ஒரு இன்ச்சு கேப் வந்து ஒரு பெண்டு நம்ம எடுப்போம், அதுக்காக தேவைப்படும். நல்லா ஒரு இன்ச்சு தள்ளி வச்சுட்டு பேக் ஃபோல்டிங்கை வந்து கரெக்டாக அந்த லைனில் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. லைனில் வரும்போது செஸ்ட் லைனில் பாருங்கள், ரொம்ப மேலே ஏற்றி வைக்கக்கூடாது. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு இன்ச்சாவது கீழே இறங்கி இருக்கணும். அப்போ தான் நம்ம பிரின்சஸ் கட் லைன் போடும்போது இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஷோல்டர் லைன் போடுங்க. ஷோல்டர் லைனில் ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி இன்னொரு லைன் போட்டுக்கோங்க. அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தெரியும். அது நம்ம பிரின்சஸ் கட் ஜாயின் பண்ணும்போது அந்த லைன் வந்து இறங்கிரும் கீழே, அதனால தான் அந்த லைனு. அப்புறம் நம்ம செஸ்ட் லைனில் ஒரு லைனும் வெயிஸ்ட் லைனில் வெயிஸ்ட் லைன்லன்னு சொல்லும்போது நீங்கள் ரெண்டு லைன் போட்டிருப்பீங்க. இப்போ கால் இன்ச்சு கிராஸ் பண்ணி ஒரு லைன் போட்டிருப்பீங்க. அந்த சைடில் எவ்வளோ வருதோ அந்த அளவை கணக்கு பண்ணி நம்ம கீழே உள்ள லைன் போடுங்க. நெக் வித் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு உள்ளே தள்ளி போட்டுக்கோங்க, ஃப்ரண்ட் நெக் மட்டும் போட்டுட்டு இப்போ இந்த செஸ்ட் லைனை ஃபுல்லாக ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு பேக் ஷோல்டர் அளவும் ஃப்ரண்ட் ஷோல்டர் அளவும் ஒரே விலை, அதாவது ஷோல்டரோட வித்து ஒரே அளவு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஷோல்டர் வந்து அரை இன்ச்சு ஸ்லாண்டிங் பண்ணணும். அந்த லைனுக்கு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு கோடு போட வேண்டாம். அதுக்கு முன்னாடி பிரின்சஸ் கட் லைனுக்கு ரெண்டு இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு லைனும் ரெண்டரை இன்ச்சில் ஒரு லைனும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அது ஸ்கேலை வச்சு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம சைடு லைனை போடுவோம். மேலே உள்ள லைன் வரைக்கும் மட்டும் வரைஞ்சிட்டு லேசாக கர்வ் கொடுத்துக்கோங்க ஒரு கால் இன்ச்சு அளவில். அதே பேரலாக நம்ம நெக் லைனையும் வரைஞ்சிக்குவோம். நெக்கோட ஹைட் நமக்கு தேவையான அளவு வச்சுக்கலாம். ஆனால் இங்கே வந்து நம்ம மெஷர்மெண்ட் ப்ளவுஸுங்கிறனால மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ நம்ம அதை தான் இப்போ காப்பி பண்ண போகிறோம். ஷோல்டர் ஜாயிண்ட்டை வந்து அந்த ரெண்டாவது லைனில் கீழே இருக்கிற லைனில் வர்ற மாதிரி வச்சுட்டு நெக்கோட ஹைட்டை மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிட்டு இப்போ ஸ்கேலை வச்சு ஆங்கிள் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் அப்படியே நெக் ரவுண்டாக வரைஞ்சிக்கலாம். செஸ்ட் வந்து நமக்கு வந்து முப்பத்தாறு இன்ச்சு இருக்குது. அதுக்கு முன்னாடி வெயிஸ்ட் லைன் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு முக்கால் இன்ச்சில் எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் லைன் வரணும். அது நம்ம ஒம்பது இன்ச்சில் ஒரு லைனும் அண்டர் பஸ்ட்டுக்கு பன்னெண்டு இன்ச்சில் ஒரு லைனும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலை வச்சு ரெண்டு லைன் போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ செஸ்ட் லைனில் ஒம்பது இன்ச்சு, முப்பத்தாறு இன்ச்சுனா நாலில் ஒரு பங்கு ஒம்பது, அரை இன்ச் அரை இன்ச்சு சேர்க்காதீங்க, ஒம்பது இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அந்த ரெண்டே கால் இன்ச்சு என்னென்னு உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. அதே மாதிரி பஸ்ட் லைனில் மேலே ஒம்பது இன்ச்சு வச்சோம், இங்கே வந்து ஒம்போதரை இன்ச்சு வச்சுக்கோங்க. ஒம்போதரை இன்ச்சு வச்சுட்டு சைடில் வந்து ஒன்றே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. மேலே ரெண்டே கால், கீழே வந்து ஒன்றே கால். அதாவது செஸ்ட் லைனில் ரெண்டே காலும் பஸ்ட் லைனில் ஒன்றே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ரா. வச்சுட்டு இந்த லைனை வெயிஸ்ட் லைன் வரைக்கும் கீழே இழுத்து விட்டுக்கோங்க. அது வந்து மேக்ஸிமம் ஸ்ட்ரைட்டாக போடாமல் என்ன பண்ணுங்கள், லைட்டாக நம்ம பெண்டு ஸ்கேலை வச்சு பேக்கில் போட்ட மாதிரியே ஃப்ரண்ட்டுக்கும் போட்டுக்கோங்க. அந்த கேர்வ் வந்து நமக்கு வந்து சேஃப் நல்லா கொடுக்கும்.
அடுத்தது நம்ம ஓப்பன் சைட்லேருந்து bust point three point six வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக ஒரு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு அந்த லைனில் ஸ்ட்ரைட்டாக செஸ்ட் லைன்லேருந்து கீழே வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ பஸ்ட் பாயிண்ட்லேருந்து மேலே உள்ள பிரின்சஸ் கட் லைனில் லைட்டாக கர்வ் வர்ற மாதிரியே ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. செஸ்ட் லைனில் அந்த லைன் கிராஸ் பண்ணுற இடத்துல ஒரு இன்ச்சு கேப் விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து டாட்டுக்கான கேப்பு. அந்த இடத்துல கீழே உள்ள செஸ்ட் லைனில் அப்படியே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த கேப் வந்து நம்ம ஒரு இன்ச்சு வச்சுருக்கனால முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் சேர்த்தோம்னா ஒன்றே முக்கால் இன்ச்சு, அதோட அரை இன்ச்சு is allowance சேர்த்து தான் நம்ம ரெண்டே கால் இன்ச்சு செஸ்ட் லைனில் வச்சுருக்கோம். அந்த ஒரு இன்ச்சு கேப் வந்து பஸ்ட் லைனில் இல்லாதனால அரை இன்ச்சு is அலவன்ஸும் முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸும் சேர்த்து தான் அங்கே நம்ம ஒன்றே கால் வச்சுருக்கோம். அடுத்தது அண்டர் பஸ்ட் லைனில் வேஸ்ட் அளவோட முக்கால் இன்ச்சு, அதாவது ஸ்டிச்சிங் அலவன்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு மீதி இருக்கிற ரெண்டு இன்ச்சை ரெண்டு சைடும் ஒவ்வொரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு வைக்கணும். கரெக்டாக வச்சுட்டு இப்போ நம்ம நெக் சைடு இருக்கிற பீஸில் வந்து அந்த டாட்டுக்கான கிராஸை கொடுத்துட்டு அப்படியே கீழே வேஸ்ட்டுக்கான ஸ்ட்ரைட்டாக வர்ற மாதிரி ஒரு சேஃப் மட்டும் எடுத்துக்குவோம். அடுத்து பஸ்ட் லைன்லேருந்து இந்த சேஃப் எடுத்துக்கோங்க. இந்த சேஃப் வந்து கரெக்டாக வந்துச்சுன்னா தான் ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். அதனால் இந்த சேஃப் வந்து பார்த்துக்கோங்க எப்படி எடுக்கிறேன்னு அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய பிளண்டாக எடுக்காதீங்க, எடுத்திங்கன்னா அது நல்லா இருக்காது, மேலே லூஸ் விழுந்துடும். ரொம்ப ஷார்ப்பாகவும் எடுத்துடாதீங்க, அதுவுமே சேஃப் நல்லா இருக்காது. இப்போ ஃப்ரண்ட்டில் பஸ்ட் பாயிண்ட் லைன்லேருந்து முக்கால் இன்ச்சு கிராஸ், இதுக்காக தான் நான் ஒரு இன்ச்சு ஃபஸ்ட்டில் விட சொன்னேன் உங்களை. இந்த சேஃப் எடுக்கும்போது நம்ம வந்து முன்னாடி டாட் பிடிக்க தேவையில்லை. இந்த லைன்லேருந்து ஒரு கிராஸ் எடுத்துக்கோங்க. இந்த கிராஸ் எவ்வளோ இறக்கம் வருதோ அதே அளவு சைட்லையும் வச்சு நீங்கள் சைட் லைனையும் வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம். பிரின்சஸ் கட் ப்ளவுஸுக்கு இந்த லைனெல்லாம் நீங்கள் கரெக்டாக போட்டீங்க அப்படின்னாலே பாதி இது சக்ஸஸாக வந்துடும். ரெண்டு தடவை உங்களுக்கு சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியும், ரெண்டு மூணு தடவை போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பெஸ்ட்டாக ஃபினிஷிங் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கேளுங்க. சைடு பீஸையும் அதே மாதிரி நம்ம வெட்டி எடுத்துக்கலாம்.
இந்த ஷேப் மட்டும் கரெக்டாக வர்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து நீட்டாக உங்களுக்கு வரும். இப்போ இந்த ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சு ஹைட்டை செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது சில ப்ளவுஸுக்கு ஒரு கால் இன்ச் அல்லது ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள லைனில் தான் வெட்டணும். இந்த இப்போ பாருங்கள், நான் இப்போ வச்சு பார்க்குறேன். இழுக்காமல் வச்சு பாருங்கள். பாருங்கள், ஒரு பாயிண்ட் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வருது. அந்த ஒரு பாயிண்ட்டை லைட்டாக கிராஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரண்டில் குறைக்காமல் அந்த சைடில் மட்டும் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் கட் பண்ணிட்டோம். அடுத்தது ஸ்லீவ் வெட்ட போகிறோம். ஸ்லீவ் வந்து பஃப் ஸ்லீவு. இது வந்து பஃப் கொஞ்சமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ரெண்டு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம ப்ளவுஸோட ஹைட்டை வந்து ஸ்லீவோட ஹைட்டு மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே நம்ம காப்பி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு மட்டும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அந்த லைனை ஸ்ட்ரெயிட்டாக வரைஞ்சிக்கோங்க. நார்மலாக வந்து மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் நம்ம செஸ்ட் லைன் இறக்குவோம். இதில் வந்து நான் அஞ்சு இன்ச்சு அளவுக்கு இறக்குறேன், ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இறக்குறேன். அது வந்து நம்ம பஃபுக்காக தான் இறக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒம்பதரை இன்ச்சு எனக்கு வருது. ஸ்லீவ் லூஸாக அப்படியே மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் இருக்கிற அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். சைடில் ஒன்றரை இன்ச்சு கேப்புக்கு ரெண்டு லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்கிற மாதிரி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து கிராஸ் போட்டுக்கோங்க. கிராஸ் போட்டு சென்டர் லைன் மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு எட்டு இன்ச்சு வருது கரெக்டாக. நாலு இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு நார்மலாக சென்டர்லேருந்து அரை இன்ச் மேலே ஏற்றுவோம். இதில் வந்து ஒரு இன்ச்சு போல் மேலே ஏற்றி அந்த கேர்வ் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து லைட்டாக தான் பஃப் வரும். இப்போ சுற்றி எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃப்ரண்ட் கவர் வெட்டிக்கலாம். வெட்டியாச்சு. இப்போ ஸ்லீவோட சென்டர் மார்க்கும் சைடில் வர மார்க்கையும் பண்ணிவிட்டு அந்த பீஸை நம்ம சிங்கிளாக எடுத்து விட்டுட்டு கவர் வெட்டிக்கலாம். கவர் வெட்டும்போது சென்டர் மார்க்லேருந்து நம்ம வந்து கீழே காலஞ்சு இறக்கி வெட்டுவோம். இதுக்கு வந்து நம்ம கரெக்டாக அந்த மார்க்கில் வர்ற மாதிரியே வெட்டிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒரு இன்ச் அளவுக்கு அங்கே எடுத்திருக்கோம். அதனால் மார்க்கில் கரெக்டாக போட்டுக்கலாம். அவ்வளோதான் அந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.